தமிழக சட்டப்பேரவையில் மறைந்த முதலமைச்சர் jayalalithaa உள்ளிட்டோருக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
பேரவை கூடியதும் அவைத்தலைவர் தனபால் இரங்கல் குறிப்பை வாசித்தார். முன்னாள் தமிழக ஆளுநர் சுர்ஜித் சிங் பர்னாலா, கர்நாடக இசைக்கலைஞர் பாலமுரளி கிருஷ்ணா, மூத்த பத்திரிகையாளர் சோ ராமசாமி மற்றும் கியூபாவின் முன்னாள் அதிபர் பிடல் காஸ்ட்ரோவுக்கும் இரங்கல் குறிப்பை பேரவைத் தலைவர் தனபால் வாசித்ததும் அவையில் 2 நிமிடங்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜெயலலிதாவுக்கு இரங்கல் தீர்மானத்தை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வாசித்தார். அனைத்து கட்சியினரின் பாராட்டையும் பெற்றவர் jayalalithaa என முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
தனக்கென வாழாமல் பிறருக்குரியவராக வாழ்ந்து வரும் அனைவரும் அன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரியவராகவும் மாபெரும் இயக்கம், மாபெரும் மக்கள் இயக்கமாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலராகவும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் பணியாற்றிய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் யாரும் எதிர்பாராத வகையில் மறைந்தமை குறித்து இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் ஆற்றொணா துயரத்தையும் தெரிவிப்பதோடு.
இதனைத் தொடர்ந்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் மு.க.ஸ்டாலின், எம்ஜிஆர் மறைவுக்கு பின் அதிமுகவை கட்டிக்காத்து ஆளும் கட்சி அந்தஸ்து வரை உயர்த்தியவர் jayalalithaa என்று குறிப்பிட்டார். jayalalithaa முதல்வராக இருந்தபோது எதிர்க்கட்சித் தலைவராக செயல்பட்டதை எண்ணி பெருமை அடைவதாகவும் ஸ்டாலின் கூறினார்.
அம்மையாருடைய சிறப்புகள் எத்தனையோ இருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் பாராட்டப்படக்கூடிய பெருமைப்படக்கூடிய ஒரு சிறப்பு என்னவென்று கேட்டால், எதற்கும் அஞ்சாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் அதை சந்திக்கக்கூடிய ஆற்றலை படைத்தவராக அவர் விளங்கினார் என்பதுதான் உண்மை. ஆகவே அவரை இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்களின் சார்பில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அமைகிறேன்.
காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பேசிய சட்டமன்ற குழு தலைவர் ராமசாமி, முக்கிய பிரச்சினைகளில் ஜெயலலிதாவின் அணுகுமுறைகளைக் கண்டு தாம் வியந்ததாக தெரிவித்தார். திருவாடானை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கருணாஸ், மனிதநேய ஜனநாயக கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரி உள்ளிட்டோரும் இரங்கல் தீர்மானத்தில் பங்கேற்று பேசினர்.